ரொம்பவுமே சுவையான ஆரோக்கியமான சவுதி ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது. இது டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். நிறைய வெஜிடபிள் போட்டு செய்கிறதால ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும். டைமில் அதிக நேரம் செலவழிக்காமல் இதை மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவதாக மாவை நல்லா பிசைஞ்சு ஊற விடணும். அதுக்கு ரெண்டு கப் ஆட்டா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு, அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு நாம் இதுக்கு வந்து லேசான சுடு தண்ணி சேர்க்கணும். கொஞ்சமாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து மாவை பிசையும் போதும் டோ வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் மேலுக்கு இருக்கிற மாவு காயாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதை மூடி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டுக்கு விட்டுக்கோங்க. அப்போ நம்ம வந்து டோ வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். டோக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஃபில்லிங் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கோழி இறைச்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, நச்சீரகத்தூள், தனித்தூள் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் சிக்கனை மட்டும் நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கு பிறகு எண்ணெயில் இந்த மசாலாவை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்தது பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்திக்கேன். அதோட ஒரு தக்காளி, சலாதியில் வந்து ஒரு இலையை வெட்டி சேர்த்திருக்கேன். அதோட கேரட்டும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேறு என்ன வெஜிடபிள் தேவையோ அதை நீங்கள் இந்த ஃபில்லிங்ஸுக்கு வந்து சேர்க்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனையுமே இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஃபில்லிங்குக்கு முட்டை சேர்க்கும்போது நீங்கள் ரொட்டியில் வைக்கக்குள்ள உதிராமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டி வரும். இப்போ இதில் காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி மற்ற இதுகளுக்கு உப்பு சேர்த்திக்கிறதால உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். டோ வந்து முப்பது நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டுக்கு விட்டதுக்கு பிறகு இதை மாதிரி எடுத்து ஒரு தரம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக டிவைட் பண்ணலாம். சவுதி அரேபியாவோட ஸ்ட்ரீட் ஃபுட் தான் இது. முத்தப்பக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்ம வெஜிடபிள் எல்லாம் சேர்த்திக்கிறதால ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ ரெண்டாக டிவைட் பண்ண மாவில் வந்து நான் ரெண்டு வகையான முத்தப்பக் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஒன்று வந்து நான்ஸ்டிக் பேனில் ஃப்ரை பண்ண போகிறேன். இன்னொன்று வந்து நம்மளோட ஏர் ஃப்ரையரில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இதை மாதிரி நல்லா மாவை விரித்து எடுத்துக்கோங்க. நாம் முப்பது நிமிஷம் ரெஸ்ட்டுக்கு விட்டிக்கிறதால மாவு நல்லா இழுபட்டு விரிஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம செய்கிறதுக்குமே வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும்.
இதை மாதிரி நல்ல மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக வரும். இதை மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டினதுக்கு பிறகு நாம் செஞ்சு வச்ச கீமாவை வந்து ஃபில்லிங்கை இதில் சேர்க்கலாம். நான் வந்து இதை ரெண்டாக பிரித்து சேர்க்க போகிறேன். ரெண்டு செய்கிறதால நீங்கள் இதில் ரெண்டு செஞ்சாலே கிட்டத்தட்ட ஒன்றில் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கும் சாப்பிடக்குள்ள. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு மோஸ்ட்லி இது நல்லாவே பிடிக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலு மூலையிலையும் வந்து இதை மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சமாக ரோலிங் பின் வச்சு அழுத்தி எடுத்துக்கோங்க. உரமாக அழுத்தினா நம்ம உள்ளுக்கு வச்சுக்கிற ஃபில்லிங்ஸ் வந்து வெளியே வந்துடும். இதை மாதிரி தட்டி எடுத்ததுக்கு பிறகு ஒரு நான்ஸ்டிக் பேனில் வச்சு நம்ம நல்லா சூடாக்கி எடுக்கலாம். தவாவில் ஃப்ரை பண்ணுறது கஷ்டம்னு நினைக்கிறவையே இதை மாதிரி அவன்லேயோ இல்லாட்டி ஏர் ஃப்ரையர்லேயோ பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருக்கும். அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிறாக்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். ஒன்றை நான் இதை மாதிரி ட்ரை பண்ணி காட்டணும் உங்களுக்கு. முப்பது நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே ஆயிலை தடவினதுக்கு பிறகு நாம் அதை ஃப்ரையரில் வைக்கலாம். இப்போ மற்றது ஒரு பக்கம் வந்து கலர் ஆனதுக்கு பிறகு மற்ற பக்கம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வெந்து வரும். வெந்ததுக்கு பிறகு அதில் எண்ணெய் சேர்த்து இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் செஞ்சது எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு. இதில் நாலு மூலையிலையுமே நாம் இதை மாதிரி திருப்பி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நம் நம்மளோட முத்தாப்பாக்கு வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு பார்க்குறதுக்குமே ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதை மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைகளுக்கு டிஃபனுக்கு வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.